அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடைய வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம், பண பலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமையில்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நான் தருவேன். பாம்பினுடைய பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறந்து விடுவதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதை போல தீய எண்ணம் கொண்டவர்கள் அவர்களுடன் சேரவே சேராதே, அவர்கள் கெட்டவர்கள். செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகல்லில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராகியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு, சோர்வு இவைகளை கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். கலங்காதே. அப்பா, நான் இருக்கிறேன் நிழலாக என்றென்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடந்து விடாது உனக்கு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்துக்கொள். என் பாதங்களிலே அனைத்தையும் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து கொள். எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். அதை நீ மறந்து விட்டாயா? கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாயே, அதையும் நீ மறந்து விட்டாயா? ஆனால் காலங்கள் படகலந்து பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ளுமாறு நான் வைத்திருக்கிறேன். எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு ஓடிக்கொண்டு இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு நான் தாங்கியிருக்கிறேன் பல முறை. நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தம் இல்லை, ஜெயித்து கொண்டே வந்திருக்கிறாய். இதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டு என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை வழிநடத்தும் ஆசான் நானே. உன்னை வாழ்வில் உயர்த்துவது எனது கடமை. நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து வா. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. எனது ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது எனது பொறுப்பு. நான் இருக்கிறேன் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் வழி துணையாகவும் வாழ்க்கையிலும் துணையாகவும் இந்த வழித்துணை பாபா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.